Hello lovely souls, இன்றைக்கி Cognitive Dissonance அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். நம்ம சின்ன வயசில் ஒரு கதை படிச்சிருப்போம் இல்லை, நரி நரியும் திராட்சை கொத்து. ஒரு நரி வந்து காட்டு வழியாக போயிட்டுருக்கும்போது ரொம்ப மேலே வந்து நிறைய திராட்சை கொத்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா தொங்கிட்டு இருக்கும். இதுக்கு ரொம்ப ஆசை, அது பார்த்ததுமே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நரி என்ன பண்ணும், அதை தாவி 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 அதை ட்ரை பண்ணும். மல்டிபிள் டைம்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது எட்டவே எட்டாது, அது என்ன ட்ரை பண்ணாலும். இப்போ நரி என்ன சொல்லும், ஓ இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். ஸோ இந்த கதைக்கும் காக்னட்டிவ் டிசனன்ஸ்க்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணான்னா, நம்மளுடைய நம்பிக்கை, அதாவது நம்மளுடைய பிலீஃப்ஸ் பிலீஃப்ஸ்ன்னு சில சில விஷயங்கள் இருக்கும். Smoking not good for health, too much phone, படுக்கும்போது ஃபோனில் நிறைய ஸ்க்ரோல் பண்ணுறது not good, இதெல்லாம் தெரியும் அந்த பிலீஃப்ஸு. ஆனால் அது வந்து அது நம்மளோட பிஹேவியர், ஆனாலும் அதை நம்ம பண்ணுவோம். அது வந்து முரண்பாடாக அமையும். நம்ம பிலீஃப்ஸுக்கும் நம்மளுடைய பிஹேவியரும் முரண்பாடாக இருக்கும். அந்த முரண்பாடுக்கு வந்து நம்ம ஒரு ரீசனிங் சொல்லுவோம். அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்ததுனால தான் ஸ்மோக் பண்ணுறோம், இல்லைன்னா ஓ நம்மளே அறியாமல் அன்கான்ஷியஸாக நம்ம ஃபோனில் அடிக்டடாக இருப்போம். ஸோ இது இதுதான் வந்து Cognitive Dissonance அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிறைய விஷயத்தில் வந்து அது என்ன சொல்லிக்குது, புளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்மளுடைய பிரெயினை வந்து நம்ம அந்த மாதிரி தான் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த பிரெயின் வந்து எல்லா விஷயத்துலையும் அதை அப்ளை பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன் ரிலேஷன்ஷிப்னு வரும்போது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கும் தான் narcissist ரிலேஷன்ஷிப்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா இன் ஜெனரல் இன் நார்மல் ஒரு ஒரு ஃபேமிலிலையும் டிஸ்ஃபங்க்ஷனல் ஃபேமிலிலையும் கூட நமக்கு தெரியும், திருப்பி திருப்பி நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு உகந்ததாகவே நடக்காது. நம்மளை வந்து இன்வேலிடேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த relationship, not being heard, not being seen, இந்த மாதிரிலாம் நமக்கு தெரியும். நம்மளை ரொம்ப மட்டம் தட்டுவாங்க, நம்ம இன்விசிபிளாக இருப்போம் அந்த இடத்துல, நமக்கு ஒரு அது எல்லாமே இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு ஒரு பத்தில் இல்லைன்னா ஒரு இருபதில் ஒரு விஷயம் மறுபடியும் நம்மக்கிட்ட ஒருவங்க ஃபோக்கஸ் காமிப்பாங்க. இப்போ narcissist ரிலேஷன்ஷிப்பில் அது ரொம்ப நார்மல். ஒரு சின்ன விஷயம் நல்லா தான் நமக்கு பண்ணுவாங்க, உடனே அது நம்ம பிரெயின் ஆல்ரெடி ட்ரெயின் ஆகிருக்கிறனால ஓ இது நல்லா பண்ணிட்டாங்கன்னா அதை ரொம்ப ஹார்ட் லெவலில் எடுத்துப்போம். அவங்க பண்ண பத்து கெட்ட விஷயமும் அப்படியே பின்னாடி தள்ளிடுவோம். ஸோ இதுதான் வந்து பிரச்சனை. இப்போ நம்ம வந்து Cognitive Dissonance வந்து எல்லாருமே நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நம்ம கான்ஷியஸாக ஆகும்போது நமக்கு அதை உத்து நோக்க தோணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நரி விஷயத்துக்கே வரும். இப்போ நரி வந்து அந்த பழம் புளிக்குதுன்னு சொல்லாமல் கிடைக்கல, பார்க்குறேன், பார்த்தா நல்லா இருக்குன்னு தெரியுது. ஸோ நரி வந்து would have said, ஆமாம் இல்லை, it's disappointed, எனக்கு வந்து இது ஏமாற்றமாக இருக்குது, இந்த பழம் கிடைக்கல, எனக்கு ஏமாற்றமாக இருக்குது அப்படின்னு அக்னாலேஜ் பண்ணுனா அது that is not a cognitive dissonance, that is the conscious choice. நம்ம கான்ஷியஸாக நம்மளுடைய ஃபீலிங்ஸை, அந்த நரியோட ஃபீலிங்ஸை அதை அக்னாலேஜ் பண்ணுது. இப்போ ஸ்மோக் பண்ணுறவங்களும் if they acknowledge, oh yeah நான் வந்து ஸ்மோக்கர், I should quit அப்படின்னு அவங்க நினச்சாதான் அவங்க போய் அதை வந்து குவிட் பண்ணுறதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். ஸோ அக்னாலேஜ் பண்ணுறது தான். இதை தான் நம்ம கான்ஷியஸாக பண்ணணும். நம்மளுடைய ஃபீலிங்ஸ் என்னவாக இருந்தாலும் அது இப்போ இந்த பெரிய இந்த காலேஜில் கிடைக்கலன்னா ஐயோ யா I feel disappointed அப்படின்னு நம்ம அதை அக்னாலேஜ் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன அதுலேருந்து நம்ம ஓட பார்க்குறோம். அந்த பெயின், அது because painful, கிடைக்கல அப்படிங்கிறத நரிக்கு வந்து அது கிடைக்கலங்கிறது பெயின்ஃபுல், அதை வந்து doesn't want to feel that pain, அதனால தான் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஸோ இப்போ இருந்து நீங்கள் கான்ஷியஸாக உங்கள் ஃபீலிங்ஸை அக்னாலேஜ் பண்ணுங்கள். ஸோ that toxic ரிலேஷன்ஷிப்பில் போய் நம்ம மாட்ட மாட்டோம். அதே சமயத்தில் நம்ம குழந்தைங்களுக்கும் அதை டீச் பண்ணுவோம் நம்ம. ஸோ நம்ம குழந்தைங்களும் அந்த காக்னிட்டிவ் டிசனன்ஸ்னால அவங்களுடைய லைஃப்பும் பாதிக்காமல் நம்ம பார்க்க முடியும். Thank you.